வணக்கம், என் பெயர் சிவன். நான் ஸ்ரீ கோந்திமால் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல்வகை. பொருளாரை பொருளாக செய்யும் பொருளாக செய்யும் பொருளல்லது இல்லை. பொருளாரை எல்லாரும் வெல்லுவர். செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருளெனும் பொய்யா வழக்கம் எல்லார்க்கும் வேண்டிய துயர்த்து சென்று அறனினும் இன்பம் உயினும் திறனைந்து தீதின்றி அந்த பொருள். அருளோடும் அன்போடும் வாராப் பொருளாக்கம் புல்லார் புரள விடல். உறுபொருளும் உல்கு பொருளும்தன் ஒன்னார் திருப்பொருளும் வேந்தன் பொருள். அருளெனும் அன்பின் குழவி பொருளென் பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு. குன்றேணி யானைபோல் கன்றற்றால் தன்கணைத் தொன்று உண்டாகச் செய்வான் வினை. செய்க பொருள் செய்க பொருளைச் செறுநர் செருகற் செருகற்கும் ஏகதனிற் கூடியது இல். ஒண்பொருள் காண்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. நன்றி.